வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று இறைவணக்க பாடலில் மூன்றாவது கவிதை. அழுத்தம் எனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும் பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். இந்த இறைவணக்க பாடலிலும் எப்படி அந்த இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்ற அந்த உந்து சக்தி ஒன்றை கொண்டே அணு முதல் அண்ட கோடிகள் வரை இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவித்தது என்பதை அருட்தந்தை சொல்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றுதான் நம்முடைய பூமி பந்து. இறைநிலைதான் தன்மாற்ற சரித்திரத்தில் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு மனிதன் வரை வந்தது. அதை அருட்தந்தை ஒரு வேறுபடுத்தி காட்டுகிறார் பாருங்க. வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்துங்கிறார். ஏனெனில் ஓர் அறிவு முதல் ஐந்து அறிவு வரை பகுத்தறியும் ஆராய்ச்சி அறிவு கிடையாது. ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் மட்டும்தான் தன்னுடைய மூலமான இறைநிலை உணர முடியும். அதனால் அது ஒரு ஸ்பெஷல் இல்லையா? அதனால் அந்த ஆறாவது அறிவை தனியாக பிரித்து காட்டுறாங்க. இப்படி வகை வகையான உயிரினங்கள் எல்லாம் பிறந்ததற்கு காரணம் என்ன? இறைநிலை தான். பிறந்ததற்கு மட்டுமல்ல, இத்தனை ஜீவராசிகளையும் காத்து வருவதும் குறிப்பிட்ட காலத்தில் முடித்து வைப்பதும் எல்லாம் வல்ல அந்த முழு முதற் பொருள்தான். அதுவேதான் நம் அறிவாகவும் இருக்கிறது. இதை உணர்ந்து கொள்ளும் வரையில்தான் நாம் மனிதரை வேறுபடுத்தி பார்க்கிறோம். அந்த அறிவின் பழுத்த நிலையில் அனைவரும் ஒன்று என்பதை புரிந்து கொள்ள முடியும். அந்த நிலைதான் நாம் பதமாக பக்குவமாகும் நிலை. அங்குதான் பரமானந்தம் கிட்டும். மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் அடைய வேண்டிய லட்சிய எல்லை இந்த பரமானந்த நிலையே ஆகும். நன்றி. வாழ்க வளமுடன்.